Hi friends, நம்ம விஜய் malli ஸ்டோரியில் வந்து திருப்பங்கள் மேலே திருப்பங்கள் வந்துட்டு வந்துட்டே இருக்கு. மெயினாக ரேணுகா தான் இப்போ ஹைலைட்டாக காமிக்கிறாங்க. வெண்பா பாப்பா கிடச்சதுனால அடுத்த செக் பாயிண்ட்டாக வந்து ரேணுகா மேடம் நிற்கிறாங்க. ஸோ இதிலிருந்து malli அண்ட் விஜய் எப்படி தப்பிப்பாங்க அண்ட் then இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ இது ரேணுகாவாவே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ அந்த கோணத்துலையும் நம்ம யோசிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரேணுகா இறந்துட்டாங்கன்னு சொல்லி தான் வந்துட்டு அட்டாப்சி ரிப்போர்ட் எல்லாம் வந்துட்டு கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அண்ட் then வந்துட்டு வெளியில் எடுத்தாங்க இந்த தேவசேனா மேடம். ஸோ அப்படி இருக்கும்போது ரேணுகா உயிரோடு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு நிதர்சனமான உண்மையாக கூட கருதலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அட்டாப்சிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவங்களோட உடலில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு அவங்க எப்படி இறந்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து கண்டுபிடிக்கிற ஒரு ரிப்போர்ட்டு. ஸோ அது வந்து கிடைச்சனால மட்டும்தான் வந்துட்டு அவங்க இறந்துட்டு இறந்தது அவங்க எல்லாமே ஊர்ஜிதமானது எல்லாமே நம்ம வந்து நம்பவும் முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வச்சு தான் வந்து விஜய் கூட வெளியிலே வந்தார். அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து இந்த சீரியலில் ரேணுகா எப்படி வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே குழப்பமாக இருக்கும். நான் நினைக்கிறது என்னன்னா ரேணுகா வந்து ரெண்டு கேரக்டராக இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா வந்து ரேணுகா இறந்துருக்கலாம், ஆனால் ரேணுகா மாதிரி இருக்கிற ஒரு பர்சன் வந்துட்டு பைத்தியம் பிடிச்சிட்டு அவங்களோட லைஃப் வந்துட்டு வேற மாதிரி இருக்கலாம். அது எந்த ஒரு சூழ்நிலையிலையோ அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு அவங்க ரோட்டில் திரியறதா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறதா கூட இருக்கலாம்னு ஒரு கோணத்தில் யோசிக்க தோணுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இல்லாட்டா அது ரேணுகா தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனாலும் அவங்க அவங்க எப்படி தப்பிச்சாங்க, எப்படி அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சது, அவங்கள குணப்படுத்த விதமாக குணப்படுத்தினதுக்கு அப்புறம் அவங்க யார் கூட சேருவாங்க? கண்டிப்பாக விஜய் மேலே கோவம் வரும். ஏன்னா ரெண்டாவது மேரேஜ் க பண்ணிட்டாங்க அப்படிங்கறனால விஜயை கண்டிப்பாக எதிர்த்து தான் நிற்பாங்க. ஸோ அதுக்கு ரஞ்சிதா அது ரஞ்சிதா அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ராஜி ரெண்டு பேர் வந்து ஆதரிச்சாங்கன்னா அப்படி கோணங்கள் எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து யோசிக்க தோணுது. பட் ஆனால் இது வந்து கனவாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி எல்லாமே நிறைய விஷயங்கள் நம்மளால யோசிக்க தோணுது. பட் ஆனால் வந்து கண்டிப்பாக இது ரேணுகாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்ட்டை கொடுத்தாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே அப்பாடான்ட்டு ஒன்று இருக்கும். ஏன்னா வந்து நம்மளோட மல்லியோட லைஃப் இப்போ தான் செட்டில் ஆயிருக்கு. எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ வேதனைகளோட மல்லியோட லைஃப் வந்து இப்போ வந்து அவங்களோட லைஃப் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ஜிதமாயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த லைஃப்பை பறிக்கிற விதத்தில் ரேணுகா வருது நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரோட மனசுலையும் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அது வந்து ரேணுகா இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for watch. Next வீடியோவில் பார்க்கலாம்.